ஓம் நமோ நாராயணாய. தாயார் திருவடிகளே சரணம். கிருஷ்ணா சரணம். காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய வரதராஜ பெருமாள் தன்னுடைய பக்தர் எந்த தவறும் செய்யவில்லை என்பதற்காக அவருக்காக வந்து பேசியிருக்கிறார். அந்த பக்தர் வேறு யாரும் இல்லை, திருக்கச்சி நம்பிகளே ஆவாங்க. திருக்கச்சி நம்பிகள் 1009ஆம் ஆண்டு பூவிருந்தவல்லி சென்னையில் பிறந்தார். வீரராகவர் மற்றும் கமலலாயர் என்ற தம்பதிக்கு நான்காவது பிள்ளையாக இவர் பிறந்திருக்காரு. இவருக்கு பெரிதாக பணம், பொருள் அதுல எந்த நாட்டமும் இல்லை. இவருக்கு பெருமாளுக்கு கைங்கரியம் செய்ய வேண்டும், அதாவது சேவை செய்ய வேண்டும் என்றேதான் எப்பொழுதும் நினைப்பிருந்ததாம். அவருக்கு கொடுக்கப்பட்ட சொத்தையுமே அதற்காகவே அவர் பயன்படுத்தி இருக்காரு. காஞ்சிபுர வரதராஜ பெருமாள் திருக்கச்சி நம்பிகளின் கனவுல வந்து, நீங்க எனக்காக பூந்தோட்டம் அமைத்து அதில் இருக்கக்கூடிய மலர்களை பறித்து மாலையாக தொடுத்து எனக்கு அணிவிக்க வேண்டும் என்று கூறியிருக்கிறார். அதே போலவே அவர் அழகான ஒரு நந்தவனம் அமைத்து அதில் மாலையை தொடுத்து வரதராஜ பெருமாளுக்கு சமர்ப்பணம் செய்திருக்காரு. திருக்கச்சி நம்பிகள் இப்படி பூவிருந்தவல்லி, அதாவது இப்போ இருக்கக்கூடிய பூந்தமல்லி, அந்த இடத்துல இருந்து காஞ்சிபுரத்துக்கு மாலையை எடுத்துக்கொண்டு போய் வந்து கொண்டிருந்தாரு. அவருக்கு இதே போல செய்து கொண்டிருக்கும் பொழுது கொஞ்சம் உடம்பு முடியாமல் இருந்தது. இதை கண்ட வரதராஜ பெருமாள் கருணாமூர்த்தியாச்சே, அவர் என்னுடைய பக்தன் இப்படி கஷ்டப்படுறானேன்னு சொல்லி, திருக்கச்சி நம்பிகளே நீங்க இங்கேயே தங்கிக் கொள்ளுங்கள் என்று சொன்னார். அதனால் அவரும் அங்கேயே தங்கி அவருக்கு விசிறி கைங்கரியம், அதாவது ஆலவட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க, பனை இலைகளை பட்டு துணி அதை வைத்து ஒரு விசிறி செய்து அதை வந்து தெய்வங்களுக்கு விசிறுவாங்க. அதனையே வந்து ஆலவட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதையே வந்து திருக்கச்சி நம்பிகள் தொடர்ந்து செஞ்சு வந்திருந்தாரு. பெருமாளுக்கு ரொம்ப சந்தோஷம். அந்த பெருமாளுக்கு பேரருளாளன், வரதராஜ பெருமாள் மற்றும் தேவராஜ பெருமாள் என்று 3 பெயர்கள் கொண்டவர். ஒரு நாள் இவர் கோவில்ல இந்த விசிறி கைங்கரியம் செய்து கொண்டிருந்தார். அப்பொழுது அர்ச்சகர் சர்க்கரை பொங்கலை நெய்வேத்தியத்துக்காக எடுத்துக்கொண்டு வந்து பெருமாளுக்கு நெய்வேத்தியம் செஞ்சாரு. அப்பொழுது திடீரென்று ஒரு குரல், இந்த கோவில்ல இருக்கக்கூடிய அனைவரும் வெளியேறுங்கள், திருக்கச்சி நம்பி மட்டும் இங்கே இருக்கட்டும் அப்படின்னு. அது வேறு யாரும் இல்லை, பெருமாளேதான்.
உடனே அந்த கோவில்ல இருந்து எல்லாரும் வெளியே வந்துட்டாங்க. பிறகு பெருமாளுக்கு திருக்கச்சி நம்பிகள் தன்னுடைய கைகளால சர்க்கரை பொங்கலை ஊட்டியிருக்காரு. என்ன அற்புதமான நிகழ்ச்சி இல்லைங்களா? நாம் நம் கைகளால இப்படி பெருமாளுக்கு ஊட்டிவிட்டால் எவ்வளவு அற்புதமாக இருக்கும். அத்தகைய மிக சிறந்த பாக்கியவானே அந்த திருக்கச்சி நம்பிகள். பிறகு கோவிலுக்குள்ள சிறிது நேரம் கழிச்சு எல்லாரும் வந்தாங்க. வந்த உடனே திருக்கச்சி நம்பிகளின் கைகள்ல அந்த சர்க்கரை பொங்கல் ஒட்டி இருக்கிறத பார்த்து, இவர்தான் அந்த சர்க்கரை பொங்கலை சாப்பிட்டு இருக்காரு என்று தவறாக எண்ணிக்கொண்டாங்க. உடனே அவருக்கு அங்கே கெட்ட பெயர் ஏற்பட்டது. பெருமாளுக்கு மனம் தாங்குமா? இல்லை. அதனால் அவர் என்ன செய்தார், அன்று இரவே வேற ஒரு பக்தரின் கனவுல சென்று 1000 தடாகையில சக்கரை பொங்கலை தயாரித்து நாளை எடுத்து வரும்படி வரதராஜ பெருமாள் தன்னுடைய பக்தர் கனவுல சொன்னாரு. அது மட்டும் இல்லாமல் அப்பொழுது கோவில்ல திருக்கச்சி நம்பிகளை தவிர மற்ற அனைவரும் வெளியே சென்று விட வேண்டும் என்றும் அவர் கூறியிருந்தார். அதே போல திருக்கச்சி நம்பிகள் மற்றும் 1000 தடாகையில சர்க்கரை பொங்கல் வைக்கப்பட்டு கோவிலை விட்டு அனைவரும் வெளியே சென்றிருந்தாங்க. திரும்ப வந்து பார்க்கும் பொழுது அந்த 1000 அண்டான்லையும் எந்த சக்கரை பொங்கலும் இல்லை, அனைத்துமே காலியாக இருந்தது. அப்பொழுதுதான் புரிந்தது, இதற்கு முன்தினம் பெருமாளுக்கு தான் திருக்கச்சி நம்பிகள் தன் கைகளால் சர்க்கரை பொங்கலை ஊட்டி விட்டிருக்கார். இதுவே ஒரு மிகவும் அற்புதமான ஒரு நிகழ்வாகும். தொடர்ந்து வரதராஜ பெருமாள் நிறைய அற்புதங்களை திருக்கச்சி நம்பிகளின் வாழ்விலும் அவரது பக்தர்களின் வாழ்க்கையிலும் நடத்தி வந்திருக்காரு. அதனை பற்றி நீங்கள் அறிய வேண்டும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கமெண்ட்ல நீங்க அதனை தெரிவியுங்கள். திருக்கச்சி நம்பிகள் இல்லை வரதராஜ பெருமாள் அப்படின்னு நீங்க டைப் பண்ணுங்க. இன்னும் சொல்ல போக வேண்டும் என்றால் எனக்குமே வரதராஜ பெருமாளால் ஒரு அற்புத நிகழ்வு நிகழ்ந்திருக்கு. அதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று நினைச்சீங்கன்னா நீங்கள் கமெண்டில் உங்களுடைய விருப்பத்தை தெரிவிங்க. இந்த காணொலியை கண்டதற்கு மிகுந்த நன்றி. ஆனால் காணொலியை காண்பவர்களில் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்க்குறீங்க. அதனால் நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து பார்த்தால் மிகவும் நன்றாக இருக்கும். இது போல தொடர்ந்து உண்மை நிகழ்வுகளை நாம் காணலாம்.
இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்கள் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினரோடு இந்த பகிர்வை பகிர்ந்து கொள்ளுங்கள், தாயார் பெருமாளின் ஆசீர்வாதத்தை பெறுவதற்காக. சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். அதில் ஆல் நோட்டிஃபிகேஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு அடுத்த வீடியோக்கள் மற்றும் அனைத்து வீடியோக்களின் நோட்டிஃபிகேஷனும் வரும். எனக்கு வரதராஜ பெருமாளோடு ஏற்பட்ட ஒரு நிகழ்வை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்றால் அதனை கமெண்ட் செய்யுங்கள். ஓம் நமோ நாராயணாய. தாயார் திருவடிகளே சரணம். கிருஷ்ணா சரணம்.